உமக்கு ஒப்பானவர் யார்? சேனைகளின் கர்த்தாவே, உமக்கு ஒப்பானவர் யார்? உம்முடைய உண்மை உம்மை சூழ்ந்திருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவருடைய உண்மை நம்மை சூழ்ந்திருக்கிறது. ஆகையால் நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தரின் கிருபைகளை நாம் பாட வேண்டும். கர்த்தர் நமக்கு அளித்த கிருபைகள் ஏராளம் ஏராளம். ஸோ அந்த கிருபை நாம் பாடணும். தாவீது அப்படிதான் பாடினார். ஆகையால் தான் தாவீதோடு தேவன் உடன்படிக்கை பண்ணி சொன்னார், என்னுடைய உண்மையும் என் கிருபையும் உன்னை விட்டு விலகாது என்று சொன்னார். அது மட்டுமா, உன் சந்ததியை நான் நிலைப்படுத்துவேன்னு சொன்னார். ஸோ பிரியமானவர்களே, அந்த வல்லமையான தேவன் நமக்காக இருக்கிறபடினாலே நாமும் கூட அந்த வாக்குத்தத்தங்களை அப்படியே விசுவாசிக்க வேண்டும். அப்படி விசுவாசிக்கும் போது நம்முடைய சந்ததியை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அவருடைய உண்மையும் கிருபையும் நம்மை தொடர்ந்து கொண்டே இருக்கும். சத்துரு நம்மை நெருக்குவதே இல்லை. இன்றைக்கு எத்தனை விதமான சத்துருக்கள் நமக்கு விரோதமாக சூழ்ந்தாலும் அவைகள் நம்மை நெருக்குவதில்லை. ஆண்டவர் நம்மை ஸ்திரப்படுத்துவார்.